விஷயம், கொள்கை உறுதி என்கின்ற ஒரு உறுதி மட்டும் நபித்தோருடைய காலத்தில் அறியப்படவில்லை. கொள்கை உறுதி என்ற உறுதி மட்டும், இஸ்திகாமா ஃபில் அகீதா, அகீதாவில் உறுதியாக இருத்தல், அது மட்டும் என்கின்ற பகுதி என்னது அறியப்படவில்லை. இஸ்திகாமா ஃபித்தீன், மார்க்கத்தில் உறுதியாக இருத்தல் அப்படின்னா என்ன? அகீதாலே ஒருத்தர் உறுதியாக இருக்கணும், அஹ்காம் இபாதாத்துக்கள் சட்டங்கள் வணக்க வழிபாடுகளிலே உறுதியாக இருக்கணும், முஆமலாத் கொடுக்கல் வாங்கல்லையும் அவர் உறுதியாக இருக்கணும், அஹ்லாக் மக்களோடு உள்ள பண்பாடுகள்லையும் அவர் உறுதியாக இருக்கணும். மொத்தமாக இஸ்திகாமா ஃபித்தீன், மார்க்கத்தில் உறுதி என்பதுதான் அன்றைய கால அதாவது அந்த இஸ்திகாமாவுக்கு இருந்த விளக்கம். சரி, கொள்கை உறுதி என்று நம்ம ஏன் பேச ஆரம்பித்தோம் என்றால், மற்றவைகளில் மக்கள் உறுதி காட்டினார்கள், கொள்கை விஷயத்தில் உறுதி தளர்ந்தார்கள், அதனால் பேச ஆரம்பித்தோம். அப்படி என்றால் அது எந்த பீரியட்ல எந்த நேரத்தில் எந்த அளவுல அது நடந்ததோ அதோட என்ன செஞ்சிடணும், அந்த விளக்கம் நிறுத்தப்பட வேண்டும். இஸ்திகாமா ஃபித்தீன், மார்க்கத்தில் உறுதியாக இருங்கள் என்பதுடைய விளக்கம் எப்படி இருக்கணும்? எங்களுக்கு விரிந்ததா இருக்கணும். அஹ்லாக்களையும் தான், எல்லா விஷயங்களையும் தான், வியாபாரத்திலையும் தான். ஒருத்தர் கொள்கையில் அப்படி பக்காவா இருப்பாரு, வட்டி எடுத்துக்கொண்டு ஹராம் உழைச்சிக்கண்டு மற்றவருடைய சொத்தை சூறையாடிக்கொண்டு இருந்தாருன்னா அது இஸ்திகாமா ஃபித்தீன் அல்ல, அது வந்து மார்க்கத்தில் உறுதி கிடையாது. அவரிடத்தில் மார்க்கத்தில் உறுதி கிடையாது. கொள்கைக்குள்ள வெயிட் வேற, இபாதத்துக்குள்ள வெயிட் வேற என்பது உண்மை. ஆனா இஸ்திகாமா ஃபித்தீன், மார்க்கத்தில் உறுதி உள்ளவர் என்பதுக்கு அவருக்கு அந்த சிபத்து என்னது அந்த இடத்துல இல்லை என்பதை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இறைவனிடத்துல ஒவ்வொரு தொழுகையிலையும் கேட்கக்கூடிய மொத்தம் 17 முறை கேட்கிறோம். எது? சிராத்தல் முஸ்தகீம், இஸ்திகாமத்தான பாதை, நேரான பாதையை தான் நாம் என்ன செய்கிறோம், இறைவனிடத்தில் எப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், வளைசல் இல்லாத பாதை. எனவே மார்க்கத்தில் உறுதி என்பது கொள்கை என்ற அளவில் நம்ம எப்ப புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னா, கொள்கை இல்லாத மக்களோடு நம்ம பேசுகிற நேரத்தில் மட்டும், கொள்கையில உறுதி தளர்ந்த மக்களுக்கு மத்தியில் நம்ம பேசுகிற நேரத்தில் மட்டும், கொள்கையில உறுதி தளர்ந்து போகின்ற மக்களுக்கு உபதேசிக்கின்ற நேரத்தில் மட்டும். மற்றபடி இஸ்திகாமா ஃபித்தீன், மார்க்கத்தில் உறுதி என்பது கொள்கையில் உறுதி மட்டுமல்ல. தங்களை தாங்களே நிறைய பேர் அப்படி ஏமாத்திக்கொள்றாங்க. எப்படி என்று சொன்னால், நம்ம கொள்கையில உறுதியாக்கிறோம் தானே, தொலாட்டி கூட அல்லாஹ் தாலா மன்னிச்சிருவான். நரகம் என்பதை எப்படி நினைக்கிறாங்க தெரியுமா? போயிட்டு நம்ம வந்துடுறோம் தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், நரகம் அப்படி நினைக்கப்படக்கூடிய ஒன்றா? நரகம் அப்படி நினைக்கப்படக்கூடிய ஒன்றா? நீங்க நினைச்சு பாருங்க. நம்மளால ஒரு சின்ன வேதனையை, ஒரு சின்ன சூட்டை நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியுமா? நரகம் அப்படி அல்ல. அப்ப எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? இஸ்திகாமா ஃபித்தீன் என்பது, மார்க்கத்தில் உறுதி என்பது எல்லா பகுதியையும் குறிக்கும், மார்க்கம் சொல்லக்கூடிய எல்லா பகுதியையும் குறிக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க எங்கெல்லாம் அதாவது ஃபஸ்தகிம் கமா உமிர்த வமன் தாப மஅக், அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், எப்படி உங்களுக்கு ஏவப்பட்டிருக்கிறீர்களோ அது போன்று நீங்களும் உங்களோடு தௌபா செய்தவர்களும் மீண்டவர்களும் உறுதியாக இருங்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். எதை சொல்றான்? முழுமையான வகையை அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ் தஆலா எதையெல்லாம் சொல்லி இருக்கிறானோ அத்தனை விஷயத்திலும் உறுதியாக இருத்தல் என்பதைத்தான் அது என்ன செய்கிறது, குறிக்கிறது. இது நீங்க மனதில் பதிய வைக்க வேண்டிய மிக முக்கியமான.